ராஜமார்த்தண்டு ராஜூர்தண்டு ராஜூராஜ
எருவு கடா ராஜா வந்து
மகாராஜா அருகாமைக்கிறங்க.
எடாங்கிற ஜாகிரதையா ஜாகிரதையா
ஜாக்கிரதையாகிறேன் நானு, ஜாக்கிரதையாகிறேன், உஷாராகிறேன்.
உஷார் வருகிறேன்.
ஆ பயங்குது உடம்புல
பயங்குதா? எங்க? என் உடம்புல இருக்குதா இல்லையோ, மனசுல இருக்கணும்.
இருக்குது,
படம் இல்லை பீச்சியா எடுத்து விடுவேன்.
இருக்குதுங்க, இருக்கிறது.
என்ன அட்டாலும் கண்டு நாடி ஹோய் அட்டாலும் கண்டு நாடி
ஐயோ ஐயோ
பயங்குதா பயக்கு
ஐயோ ஐயோ வாங்குதே
எது கேட்டாலும் ஐயோயாவா நடந்து போய்க்கிறாருப்பா ஒருத்தன்.
பாய்வா கண்டு.
இவனுக்கு தெரியாம இவன் உஷாரா போறதுக்கு இல்லாம தப்பு. அவ்வளவு அவசரம் என்ன, பொறுமையா பார்த்து போயேன்.
ஆமா
மனுஷனா பார்த்தா வணக்கம் இருக்கணும், பூமி பார்த்துக்கணும் போகணும்.
ஆமா,
இவன் நெட்டா போவார், காலில் அடி போட்டுரும். ஐயோ கல் பட்டுச்சே, கால் கல் ஓடியாதா படும் காலில்.
நம்ம திமிரு. ஐயோ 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 ஐயோ,
பட்டுச்சேன்னா கல்லா ஓடியாது படும். ஐயோ நான் ரவியாடோ, எங்க அம்மா பேரு ஐயோ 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 ஐயோன்னு வச்சுக்கா.
அதான் உங்க அம்மா பேரு ஐயோ ஐயோ. உங்க அம்மா ஓடிடுறாங்க. ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ அண்ணா மகனே, என் மீது அன்பு கொண்டு பாசம் கொண்டு பண்பு கொண்டு ஆசையா ஐயையோ ஐயையோன்றான்.
ஆ ஆ ஏ பண்பு கொண்டு ஆ
போய் நீ போய் தாத்துறா, எனக்கு வயசு ஆகுது போயிடுச்சு, நம்மால போக முடியாது.
ஆ
வரணும் சபை எப்படி இருக்கணும்?
கட்டா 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 இருக்குது, கட்டா கட்டா இருக்குது, கிட்டி கிட்டி இருக்குது.
எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்?
ஆ எப்படி வரும்?
எப்படி வரும் தெரியுமா? நான் என்னுடைய பேர் கேட்டியா?
வேற என்ன?
மேல 7 லோகம், மதிப்பமான உலகம், பூமி கீழே 7 உலகம்.
மேல ஏழு உலகம். ஆமா, உலகம்.
என் உலகம் என்ன உலகம்?
என்ன உலகம்?
என்னுடைய உலகம்
உலகம்.
வைசுதாபட்டினம்.
வைசுதாபட்டினம், வைசுதாபட்டினம் உனக்குன்னு லோகம்.
எனக்குன்னு ஒரு லோகம், தேவலோகம், அது பொன்னுலகம்.
ஆமா, பொன்னுலகம்.
என்னுடைய நாடு வைசுதாபட்டினம் யமலோகம்.
ஆமாங்க,
அது உண்மையான பேர் வைசுதாபட்டினம்.
வைசுதாபட்டினம், சத்தியலோகம், வைகுந்தம், கைலாயம்.
சத்தியலோகம், வைகுந்தம், கைலாயம், இது மட்டும்தான் லோகம்.
லோகம் லோகம்.
என்னது? இது மட்டும்தான் லோகம்.
ஆமாம், சூரிய மண்டலம், ஆமாம், ஆ சூரிய மண்டலம், மேக மண்டலம், வாயு மண்டலம்.
மீதிலாம் சூரிய மண்டலம், வருண மண்டலம், மேக மண்டலம், என்னது வாழ்வு மண்டலம். இது 4, அது 3.
அது 4, இது 3.
இது எங்க கணக்கு வந்து பொன்னுலகம், வைசுதாபட்டினம்.
ஆ பொன்னுலகம். ஏ ஒரு கணக்கு சேர்ந்து போகுது.
இது ஒரு கணக்குல சேர்ந்து போகுது. நெல்லுக்கு பாயத்து புல்லுக்கு சேர்ந்துக்கிற மாதிரி.
ஆமாங்க. ஆ
அப்படி இந்த வைசுதா பட்டணத்தை ஆளும்படியான என்னுடைய அபிதானம்
வாழ்க வாழ்க வாழ்க. நம்ம மகாராஜா வாழ்க வாழ்க.
யமதர்மன் அவர் யாரு கேளு.
ஐயா ஐயா,
காவலன், சபையிலே வந்தவர் யார் என்ற விளக்கம்.
சபையில வந்தவர் யார்?
இதுவோ என்ன லோகம்?
இதுதான் வைவசூத பட்டணம்.
ஆளக்கூடிய மன்னர்,
மன்னர் யம ஆளா
ஆளக்கூடிய மன்னர்
யம தர்ம மகாராஜோ
அவர் அருகாமையில் நின்று ஆயுள் கணக்கை எடுத்துரைக்கக்கூடிய அடியேன் சித்திரை புத்திரன்.
நின்று ஆ ஆ ஐயா சித்திர, அதான் சித்திரமுத்த.
புத்திரன்.
தப்பு.
ஆமா,
சித்ரா புத்திரன் சிலர் சொல்றாங்க, சித்ரா குப்தன் ஒருத்தர் சொல்றாங்க.
அதான். ஆமா, புத்தன்.
சித்ரா புத்திரன் அவர் அழகா திருத்தி விளக்கமா சித்ரா புத்திரன் இன்னும் வைக்கிறான்.
புத்திரன் வைப்பாரு, இன்னும் வைப்பாரு, எல்லாத்தையும் வைப்பாரு.
தப்பு கிடையாது. என்ன சொல்றது புரியுதா? யம தர்ம ராஜன் வருகிறேன்.
ஆமா ஆமா ஆமா
யமன் தானே உயிரை பிடிக்கிறாள் தானே. அந்த கம்யூனிட்டி, அதாவது வாழ்ந்தவங்க ரொம்ப பேர் வயசாகி போயிடுச்சுன்னா நடக்க முடியாது, எழுத முடியாது, உட்கார முடியாது, பிள்ளைங்க தொல்லை தாங்க முடியாது, பொண்ணுங்கள் தொல்லை தாங்க முடியாது.
ஆமா ஆமாம் ஆமாம்.
கம்யூனிட்டி யம தர்மன் நல்லவனுங்களா வரான், எனக்கு வரமாட்டான்னா இப்போ அவன் இவன் கெட்டவனா? வயசாகி போச்சு நம்மளை இட்டு போகலன்றதுனால கம்யூனிட்டி நல்ல கெட்டவன் சேர்த்து போயிருப்பான், அவனுக்கு நல்லவனு பேர் வைப்பான்.
ஆ
நல்லவன் அது கெட்டவன் சேர்த்து போயிருப்பான்.
ஆ செத்து போயிருப்பான்.
நல்லவன் வாழ்ந்து
ஆ
வயதின் மூப்பின் காரணமா நல்லவன்லாம் இட்டு போறான், என்னை இட்டும் போதியே.
ஆமாம் ஆமா, அதுதான் உண்மைதான். நல்லவெல்லாம் போறான், ஆளு கெட்டவன் போக மாட்டான்.
கெட்டவனை நல்லவன் சொல்லுவான்டா. அது மாதிரி
மாத்தி சொல்றாங்க. ஆ அத மாதிரி
அதான் மாதிரி என் பேரு யம தர்மம், உயிரை பிடிக்கிறாள் தானே.
ஆ ஆ தர்மனியா சொல்றாங்க.
யமன் சொல்லக்கூடாதா? ஏன் தர்மன் சொல்றேன்? யம தர்மன்.
ஆ
ஏன்னா நீதி நூல், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நூல் வகுத்துக்கிறான்டான்னா முடிஞ்சு போச்சு காலம்னா அந்த காலத்தை முடிக்கிறதுக்கு நான் உன் வயசு பெரிய காலம் இப்போ போற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோ.
நீதி நூல். ஏய் ஓ காலத்தை முடிக்கிறது.
எப்படி போகணும்னு எனக்கு தெரியுமா?
போய் கூத்துக்கா நான் வெளியில சாவ சொல்றதுக்கு கரெக்டாக
திடீர்னு உனக்கு ஆட்டாக்க வரும், திடீர்னு போடுவேன்.
உன் பொண்ணு நிலைமை என்ன?
அது இருக்கட்டும்டா, நான் ஒப்புக்கு சொல்றேன்னா நான் சொல்றதா நீ சாக போறேன்னா?
ஆ தெரியல.
விதி எந்த வழியில் வருமோ தெரியாது.
அதுதான் உண்மைதான்.
ஆனா அந்த விதியே எழுதினவன் யாரு? பிரம்மதேவன்.
பிரம்மதேவர்.
அந்த விதி முடிஞ்சு போச்சுன்னா அனுப்பினால் யார்?
ஏ யாரு?
என்ன? கைலாய மூர்த்தி சிவபெருமான்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க விட்ட வேலைக்காரன் தான். என் நிலையிலிருந்து நான் ஒரு நூல் தவறுனா எனக்கு பதில் இன்னொரு ஏமன் வந்துருவான் இங்க.
தவறுனா ஆமா, உனக்கு வேலை போடும், உனக்கு வேலை போயிடும்.
என்னது காரணம்னா என் தலைக்கு மேல சிம்மாசனம் அமர்ந்திருக்கிறானு இருக்குது சிம்மாசனம்.
ஆ ஆமாம்.
அந்த சிம்மாசனத்தின் மீது தர்ம சக்கரம் சுழண்டு கொண்டிருக்கிறது.
ஏ ஓ தர்ம சக்கரம்.
ஆமாம், அந்த தர்ம சக்கரம் சுழண்டு கொண்டே இருக்குமாம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி சுழண்டு கொண்டிருக்கும் பொழுது என் தர்ம சிந்தனையிலிருந்து ஒரு நூல் தவறுன என் தலை தூக்கிட்டு போடும்.
ஆ
அது
உன் தலையை கீச்சு விடுவான்.
கீசி விடாத, தட்டிட்டுண்டா, தலையை அறுத்துண்டா, தட்டிடும்.
ஓ அதான் தள்ளி போடுவான். ஆ
அதனால அந்த தர்ம சிந்தனை பிரகாரம் என் கடமையிலே கண்ணாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஐயோ. ஏ அண்ணாங்க வாழ்ந்து கொண்டிருக்க.
இப்படி வாழ்ந்த போயிடும்.
ஏ ஆ ஆமாங்க.
ஒரு பிள்ளைங்க இருந்தா அவனுக்கு தாய் தந்தை இருக்கணும். எனக்கு அப்ப யாரு
யாரு? அப்பா யார்?
சொல்றே சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
சூரியன் குமாரன் சூர்யாதித்தன் குமாரன் பிரபு சூடான் என்ற பாலனே, பிரபு சூடான் என்ற பாலனே, ராஜன் பத்தியன் பத்தியன் இதோ ராஜன் பத்தியன் பத்தியன் இதோ. காவலன் எமது தந்தை உலகத்திற்கு ஒளி கொடுக்கின்றாரு.
ஐயா தந்தை ஏய், உலகத்திற்கே ஒளி கொடுத்தவர்.
என்னது? ஆதித்தன்.
ஆமாம் மகா
என்னது? ஆதித்தனாய் விளங்கும் சூரிய பெருமான் எமது தந்தை.
இளஞ்சோம் சூரிய பெருமாள் உங்கள் தந்தை.
ஆமாமா, எனது தாய் சந்தியா தேவி.
தாய் சந்தியாதேவி.
என்னது?
சந்தியாதேவி.
சந்தியா தேவி என்ற நாம சூரிய உஷா தேவி என்றான் சிலர்.
ஏய், சிலர்
ஆனா சந்தியா தேவி தான். என்னது?
சந்தியாதேவி தான்.
ரெண்டு மனைவி, சந்தியா தேவி, உஷாதேவி.
உஷாதேவி.
உஷாதேவி நிழலிலே ரெண்டு குழந்தைங்க வருது.
ஏ
அவ பேர் சாயா தேவியா.
சாயாதேவி.
அப்ப எத்தனை கணக்கு வருது? இப்ப நேரில் கூட வரலையா சூரிய பெருமா.
ஐயோ.
சந்தியாதேவி வயிற்றுல பிறந்தவன் யமதர்மன். உஷாதேவி நிழலிலே விழுகிறது அல்லவா?
ஆமாம்.
நல்லா பெரியவங்க அனுபவிச்சுன்னு சொல்லுவாங்க. 6 மாசம் அருணிகள் பின்னால விழும், 6 மாசம் நிழல் முன்ன விழும். அது பேர் சாயாதேவின்னுவாங்க.
மின்னவியோ சாயாதேவி.
அந்த அம்மாவில இந்த நிலை வந்ததான்.
ஏய்
நம்ம நிலையில பின்னால 6 மாசம் முன்ன 6 மாசம் வருமா.
ஆ
அந்த உஷாதேவி நிழல் வடிவம் எடுத்தால் சாயாதேவியாக.
உஷாதேவி.
அந்த சாயாதேவிக்கு பிறந்தவன் தான் யமனும் எமியும்.
யமனும் எமியும்.
என்னது?
யமனும் எமியும்.
யமன், யமன் இல்லடே, சனிண்டா, சனீஸ்வரன்.
ஆ சனி சனிய. ஆ சனீஸ்வரன்.
என்னது? சனி.
ஆ
நானு என்ன கூட பிறந்தவன் எமி.
எமி.
எமிதான் யமுனா நதியா மாறுறது எதிர்காலத்துல.
ஆஹா.
புரியுதா?
ஆ சூரிய பகவான்.
எங்க அப்பா யாரு? எங்க அம்மா. ஆனா யார் யாரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாகனம் கொடுத்தான் பெரியவங்க.
ஆனால் பெரியங்க என்னங்க என்ன வாங்கணும்?
என்னுடைய வாகனம் என்னது? எருமைக்கு தாவில் ஏறி எதையும் தைத்தான் நான் வந்தேன்.
தான் எடுத்தேன். பாதங்கையருடன் வந்தேன் யமா தர்மனியை. பாதங்கையருடன் வந்தேன் யமா தர்மனியை. துடக்கீராபிதேவி வேகமாகவே ஓடியை.
ஒரு மிடில் வந்தாடி, ஒரு மிடில் வந்தாடி, நீ கூடி ஒரு யமன் கோவாடி, நீ கூடி ஒரு யமன் கோவாடி, ஒரு நீ கூடி ஒரு
வாகனம் என்னுடைய வாகனம் எருமைகிடா வாகனம்.
வாகனம் எருமை கடாய் வாகனம் ஏறி எடுத்து
எருமைகிடாவில் ஏறி வலது கரத்திலே கதை எடுத்து, இந்த கதை எதிர்காலத்துல எங்க போய் சேர்ந்து தெரியுமா?
எங்கே?
எங்க உறவுல இருந்து போனதான் அங்க பேமுங்கையில.
ஆ
அது நான் இப்ப நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி போறேன் நான்.
ஆ
அப்படி இருக்குது.
ஏ இருக்குதுங்க.
இடது கரத்திலே பாச கயிறு.
பாத்தா கயிறு.
நான் எருமை கடா, நான் எறும்பு கடாவா?
நீ எருமை கடா, அதான் உன் வாகனம்.
என் வாகனம் எறும்பு கடாடா.
அதான்.
எறும்பு கடா வாகனத்துல வரேன்.
ஆமாம், நடுங்குது.
அசதிக்கு நடுங்கிலே 30 கோடி தேவர்களும் 42 ஈசாலும் கின்னரர் கும்பூடர் வித்த வித்தாதரர் லோகந்தர்கள் அஷ்டவசுக்கள் நவ கிரகங்கள் பஞ்சபூதங்கள் சப்த ரிஷிகளும் ஒன்னா சேர்ற இடம் எது?
ஆமாம் ஆமாம். ஆ இம்முனர் வித்துத்தாரர் ஏ ஏ ஏ பூதங்கள் உச்சிகளும் என்னங்க?
அஷ்ட வசுக்களை நான் ஒரு ஆள்.
ஒரு ஆள்.
அஷ்டம்னா 8.
8
8 இதுக்கு பாடல்கள்ல நான் ஒரு ஆள்.
ஒரு ஆள்.
அது புரியுதா?
புரியுதுங்க? ஆமாம்.
எனக்கு எறும்பு கடா.
உனக்கு எறும்பு கடா.
இவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே வாகனம் இருக்குண்டா.
ஆமாம். ஓ, உங்களெல்லாம் வாகனம் இருக்குது.
முதல் மூர்த்தி யாரு?
முதல் மூர்த்தி யாருங்க? முதல் மூர்த்தி
அவன் தான் நக்கடமான் முழு தரித்த உமா மகேஸ்வரன் 2011 கண்ணுடையோனாய் விளங்கும் இமாசல பருவதத்தை ஆண்டு வருகிறாரே.
விளங்கும் ஏ
அந்த சிவபெருமானுக்கு காளை வாகனம்.
காளை வாகனம்.
அன்னவர் மனைவி சக்தி இருக்கிறார் அல்லவா?
ஏ ஆமாம்.
அன்னவளுக்கு ஆதிபராசக்திக்கு சிங்க வாகனம்.
சிங்க வாகனம்.
அவர் பிள்ளை விளையாருக்கு மூசிக வாகனம், எலி வாகனம், இளைய மகனுக்கு மயில் வாகனம், வைகுந்தனுக்கு கருட வாகனம்.
எலி எலி வாகனம். ஆமாம். வாகனம்.
அவங்க பிள்ளை அவர் யாரு? வைகுந்தம் பிள்ளை பிரம்மதேவனா பையா.
யாரு? அதான் பிரம்மதேவா.
அது நீ சொல்லக்கூடாதா? நானே சொன்ன மொத்தம்
நான் சொல்லக்கூடாதுங்க சாமி பேர்ல.
இவன் மொத்தம் இது பாதி பங்குறான்னா நீ உனக்கு கொடுக்குறது பாதி கொடுக்குறியான்னு கொடுக்காமா அது மாதிரி ஆளு. அன்ன வாகனம் சனி சொன்ன என் தம்பிக்கு காக்கா வாகனம்.
அண்ண வாகனம். ஆ காக்காலே பரப்பாரு பரப்பாரு.
காக்காலே காக்கா வாகனம்டா.
அதான்.
அது ஒருத்தருக்கு ஒரு வாகனம்டா.
ஆ எனக்கு கூட வாகனங்க இது.
அப்படி வாகனத்துல வந்து என்ன வாகனம்?
கைத வாகனம் செய்யணும்.
தெய்வத்தை வணங்கணும் இல்லையா?
வணங்கி ஆகணும்.
என் இஷ்டகுல தெய்வத்தை வணங்குகிறேன்.
வணங்குங்க.
புரியுதோ?
புரியுது.
பத்துமா?
வாங்க.
அரிய மலர் போற்றோ அரவமணிந்த மணிய போற்றி கரிமுறித்தவனைய போற்றி கபால ருத்ரா போற்றியே. திருமுறையறி தாய் போற்றியே திங்களை அணிபவனிய போற்றி பரிவுடன் ஜோதியான பார்வதி வாதா போற்றியே.
ஐங்கர தன்னை இன்றே அரகரா கைலை வாசா மங்கை பார்வதி அலேசா மான் தரித்து ஜெயிசா புகவர் போற்றும் பாதா புனித திவ்ய போதா இங்கு நான் உன்னை துதித்தேன் இறங்கியே அருள் புரிவாய் ஈசா. பிரபு சித்ராபுத்திரன் வணக்கம்.
சித்ராகுப்தனா நல்ல இன்றைய தினத்திலே ராஜசபை கூடியிருக்கிறோம்.
ஆமாம், ஆகட்டும். கூடியிருக்கிறோம் அரசே.
அந்த ராஜசபையிலே இன்று எத்தனை குதிரை பிடித்து வந்திருக்கிறோம் என இருக்குது.
சபையிலே இன்று ஆமாங்க,
மனிதருக்கு நேர் எழுத்து குறுக்கு எழுக்குன்னு ஒன்று இருக்குது.
மனிதருக்கு இருக்குதுங்க.
ஏன்னா சபை எரிச்சிட்டு வராங்க பார், கடைசியா போய் எரிச்சிட்டு வரும்போது மண்டை ஒரு ஓடு எரியாது சரியா.
ஆமா.
அங்கே பார்த்தீங்கன்னா நேர் எழுத்து ஒன்று குறுக்கு போட்டிருக்கும். அது எழுத்து நமக்கு புரியாது. எழுத்து ஒன்று இருக்குமா, குறுக்கு எழுத்து போட்டிருக்குமா.
ஆ
அப்படி ஒருத்தர் தலையெழுத்து, அதில் தான் தலையெழுத்துன்ற மாதிரி அதான் எழுத்து, தலையெழுத்து.
ஆகட்டும்.
அப்படி இருக்கும்போது யார் யார் தலையெழுத்து எப்படி இருக்குது, எத்தனை உயிரை கவர்ந்தாந்துருக்கிறோம், யார் யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், அது இன்று கொடுக்கணும் இல்லையா?
ஆமாங்க அரசு.
சொர்க்கத்துக்கு யார் அனுப்புறது, யார் அனுப்புறதுன்னு இன்று இங்க யோசனை செய்யணும் இல்லையா?
நரகத்துக்கு யார் அனுப்ப வேண்டும்?
யார் யார் வரணும் என்னன்னு கேட்டு யார் வரான் பாரு முதல்ல.
ஆமாங்க அரசு. ஆகட்டும்.
யாருப்பா யாருப்பா? ஆ வரட்டும்.
ஏய் உமா சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு உமா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
உட்காரு. அன்னாடி சம்பாதிக்கிறது,
அந்தந்த வேலையிலே சாப்பிடுற வேலையை சாப்பிடுறது, குடிக்கிற வேலையை குடிக்கிறது, பாக்குறது இல்ல,
சாப்பாடுறது, குடிக்கிறது, குழந்தை குடி பார்க்கறது இல்லை, மனைவிக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது இல்லை, குடும்பம் கெடுத்து வச்சுக்கிறான் குடிச்சவர் ஆகிட்டான்.
குடுக்கறதே கிடையாது பிரபு. குடும்பத்தை கெடுத்தது இல்லாம பக்கத்து வீட்டுல போய் அந்த இருக்கிற பெண்களை கொடுமை செய்கிறான்.
அந்த வயசாடா உனக்கு? டேய் டேய், இவன் எடுத்து போய் அதில் இதில் பாதாள நேரத்தில் இருக்க என்ன கொப்பற, அதில் தூக்கி கை கால் கட்டி தூக்கி போட்டு வெந்தி சாப்பிட்டோம்.
ஓ எட்டு போய். ஆமா, அதுல இதுல இருக்குது. போறாங்க வா. நாங்க அக்காவை கேட்கறோம், அக்காவை கொஞ்சம் வா. உன்னை இவனுக்கு நீர் வாங்குற மாதிரி வாங்குறான் வாங்குறான். அடுத்தது யார்? ஆஜர். ஐயோ
தேடி மாரியடி தேடி வந்தேன் உன்னை. தேவி கேரி மாரியடி தேடி வந்தேன் உன்னை. மலையனூர் எல்லையிலே மல்லாந்து படுத்தவளா,
மலையனூர் எல்லையிலே மல்லாந்து படுத்தவளாம். ஒண்ணு அஞ்சு வராங்களா? ஒண்ணு யாருன்னா
மலையனூர் எல்லையிலே மல்லாந்து
வா வா பட்டுன்னு வா, பட்டாச்சு வா வா. ரொம்ப நேரம் வச்சு, ரொம்ப நேரம் வச்சுக்கூடாது. அப்புறம்
தத்தோ தத்தோ
ஆம்.
சின்ன வீடா வரட்டுமா மாமா?
டேய் டேய் டேய், ஓடு ஓடு நில்லு. டேய் இங்க வா.
மாமா
வரவங்களாம் டேய் டேய் சனி இங்க வா.
உன் மீசைய பாக்குறப்போ
உன்னால் தாண்டி ஊரு நாடெல்லாம் கெட்டு போகுது. ஒரு குடும்பத்தை வாழ வைங்கடி, ஐகாதீங்கடி.
வரா சின்ன வீடா வரட்டுமா? இருக்கிற வீட்டுலயே அங்க சம்பாரிச்சு போட முடியல, சின்ன வீடா வரட்டுமா?
ஆமா, ராத்திரி நேரத்து பூஜையில் ஆ ஆ
டேய் ஐயோ
வரியா இல்லையா நீ?
டேய் டேய்
மகாராஜா,
யாருன்னா வாங்கடா, டேய் முடியலடா.
மகாராஜா, இவன் நாட்டையும் ஊட்டியும் கெடுக்கிறா. இவளை என்ன செய்யலாம்?
ஏய்
டேய் கெடுக்கிட்டு
பிரபு,
இந்த அம்மா என்ன செய்யறா?
இவள் நாட்டையை கெடுத்ததில்லாமல் அடுத்தவன் கணவனிடம் போய், ஆமாம், தகாத முறையில் நடந்து கொள்கிறார்.
குடும்பத்தை கெடுக்கிறா. அப்படியா? டேய், அதாவது பெண்கள் நம் நாட்டின் கண்கள், உலகமே பெண்மயம் என்பார்.
கண்கள். ஆமாம், பெண் பயம்.
என்னது? ஆமா ஆமா, நாடுனா நாடு இது பாரத தேவி, பாரத தேசம்.
ஆ, என்ன நாடு? ஆமாம்
அந்த பெண் மீது எவ்வளவு மரியாதை வச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த பெண் குலத்தில் பிறந்து பெண் குலத்திற்கே இது அவமான சின்னம்.
சரி.
இந்த பெண்ணை எடுத்து என்னது பாம்பு குழி, அர்ணகுழி, பள்ளி குழி, என்னது நரகத்திலிருந்து சொர்க்கமாக கூட தள்ளிவிட்டு.
ஆ ஆ, பாம்பு குழி வேணாம், ஒரு மரம் நிக்க வச்சிருக்குமே. ஆ, பாம்பு குழி, பள்ளி குழி.
என்ன என்ன ஒன்னா பண்ணுங்க, உங்க மேல எனக்கு ஆசையா இருக்கு.
ஆமா.
இந்த காரணத்துக்கு நான் எங்கடா போய் அடிச்சுக்கிறது?
என்ன ஒரு முறை சேர்த்துட்டு என்ன என்ன ஒன்னா பண்ணுங்க.
டேய் காலை கட்டி, காலை கட்டி போடா. டேய் காலை.
ஆமா
நீ எப்ப வர போற? நீ எப்ப வர போற? நீ எப்ப வர போற? நீ ஆத்துக்கா வர போற? மூத்தோப்புக்கு வர போற?
ஏய்
நீ தாயந்தோப்புக்கா வர?
வாடா,
ஏய், நான் வரடி.
டேய் இது போடா நான்.
டேய் வா, நீ நான் வந்து பண்ணு.
போடா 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 போடா.
போய் போய் போய்.
என்ன நம் நாட்டுல புண்ணியமான ஒருத்தன் கூட இல்ல.
அரசே,
பூலோகத்தில் புண்ணியமான எவனும் இல்லையா?
புண்ணியம் பண்ண ஒருவர் இருக்கிறார்.
யார்?
சிவன் ஆலயம், விநாயகர் ஆலயம், விஷ்ணு ஆலயம், அனைத்து ஆலயங்களையும் கட்டி அதன் கும்பாபிஷேகம் செய்து அதுக்கான
விஷ்ணு ஆலயம், நீ வராத, இனிமேல் வத்தாந்து வெடிக்காத.
அன்னதானம் இதை அனைத்தையும் செய்த ஒரு புண்ணியதானம் ஒருத்தர் இருக்கிறார்.
ஏன்னா ஒரு கோயில் கட்டி அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் செய்து அந்த தண்ணீர் அந்த கலசு மேல ஊத்துறாங்களா, அது வந்து மனுஷால் மேல பட்டா நோய் வாயிலா நோய் பிணி தீர்ந்துருவோம். பிணிதான் நோய்,
நோய் பிணினா நோய்
பிணினா நோய். அந்த நோய் தீர்க்க உலக மக்கள் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றாங்க. அன்னதானம் பண்ணியிருக்கிறான், குளத்தை வெட்டியிருக்கிறான், கல்விச்சாலை அமைத்திருக்கிறான். அவன் குணத்துல நல்லவன் தானே.
ஆமாம் அரசே,
அவனுக்கு பதவி என்னது?
பதவி.
மேல் பதவி, சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி விடுற அவனுக்கு.
ஆமாம். சாலோப ஏய் ஏய் சாயுத்தம் ஏய்
திருக்கடையூரில் வாசம் பருந்து இருக்கணும்.
இருக்கக்கூடிய மிருகண்டையன் மகன் மார்க்கண்டேயன் என்ற சிறுவன்.
இப்ப அவன் உயிரை பிடிக்கணும்.
ஆமாம் அரசு.
16 வயசுல அவன் உயிர் முடிஞ்சு போற மாதிரி அங்க ஆயுள் புத்தகத்தில் எழுதியிருக்கிறதா?
ஆமாம் அரசு.
என்ன வயசு?
16.
16 வயசுல ஆயுள் முடிக்கிற மாதிரி மடிக்கணுமா?
மணிக்க வேண்டும் அரசு.
உயிரை கவரணும்.
ஆகட்டும்.
ஆகையால் மிருகண்டையர் போய் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதுங்க.
அந்த பையனை தான் அவன் உயிர் தான் நமக்கு தேவை.
ஆமா, அவரு அவர் பையன் உயிர் தான் வேணும்.
மிருகண்டையனா நமக்கு தேவை. இப்ப எங்க போனோம்?
எங்க?
திருக்கடையூர்.
திருக்கடையூர் போனோம். ஆமா.
எந்த நாட்டுல பிறந்த நீ?
ஓ, என்ன நாடியா?
எந்த நாடு இது?
வயசுத்தப்பட்டணம்.
இது போய் இப்ப நம்ம எங்க போறோம்?
திருக்கடையூர்.
அது எங்க இருக்குது? எந்த நாட்டுல இருக்குது?
என்னடா ஐயா, தெற்க தெற்க பார்த்துக்குது.
அது தென்னாடா.
புறப்படு.
சித்ராகுப்தரே, அந்த புறத்திலே ஒரு புறமாக இருங்கள்.
பிரபு அந்த புறத்தில் ஆகட்டும்.
அவரை.